கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அருமையான நேரத்திலே இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். கடவுளின் பிள்ளைகள் என்ற சிறு தலைப்பின் கீழ் சில வசனங்களை உங்களோடு தியானிக்க விரும்புகின்றேன். அப்பாவை போல் தப்பாம பிள்ளை, நூலை போல சேலை, தாயை போல பிள்ளை என்றெல்லாம் சொல்ல நாம் கேட்டிருக்கின்றோம் அல்லவா? அப்படியானால் நமது பரமபிதாவாகிய ஆண்டவர் அவரை போல அவரது பிள்ளைகளாகிய நாமும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதில் என்ன தவறு இருக்கிறது? ஆண்டவர் நமது பிள்ளைகளிடத்தில் எதிர்பார்க்கும் குணம், வேதம் சொல்லுகிறது, பூரண சற்குணம். இதை நாம் மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். ஆகையால் பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருங்கள். ஆக நமது நற்குணத்திற்கு மாதிரி பரலோகத்திலிருக்கிற நமது பரமபிதா என்று இயேசுவானவர் தெளிவாக எடுத்துரைக்கின்றார். தன்னை போல தன் பிள்ளைகளும் இருக்க வேண்டும் என்று நமது ஆண்டவர் விரும்புகின்றார். பூரண சற்குணம், அதாவது பெர்ஃபெக்ட் இன் லைஃப், இதை குறித்து மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் இருபத்தொன்று முதல் நாற்பத்தி எட்டாவது வசனம் வரையிலும் உள்ள பகுதி ஐந்து முக்கியமான காரியங்களை இயேசு கிறிஸ்து நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றார். இது எந்தெந்த குணங்கள் நம்மை பூரண சற்குணராக அடையாளப்படுத்துகின்றது என்பதை இந்த பகுதியிலிருந்தே தியானிக்க விரும்புகின்றேன். பூரண சற்குணத்தை குறித்து ஆங்கில வேதாகமத்தில் as perfect as the Father is என்று எழுதப்பட்டுள்ளது. அதாவது as good as Jesus is என்று எடுத்துக்கொள்ளலாம். நம்முடைய அப்பாவாகிய கடவுள் தம் குழந்தைகளை அவரை போலவே பெர்ஃபெக்டாக விரும்புகின்றார் என்பதுதான் இதன் அர்த்தம். முதலாவது, நமது பரமபிதா யாரையும் வெறுப்பதில்லை என்ற குணத்தை இயேசு இங்கு எடுத்து காட்டுகின்றார். மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஆறு வரை வாசித்தோம் என்றால் இதை குறித்து இயேசு விளக்குகின்றார். வெறுப்பு மனித மனதை புற்றுநோய் போல அரித்து அன்பு என்னும் நற்குணத்தை அப்படியே அழித்துவிட காரணமாயிருக்கிறது. ஒருவரை கொலை செய்யும் அளவுக்கு நடத்தி செல்கின்றது. ஆகவே வெறுப்பு நமது குணமே இல்லை, அது நற்குணமே இல்லை. இரண்டாவதாக, நமது பரமபிதா சரீர இச்சைக்கு அப்பால் பட்டவர் என்று மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழிலிருந்து முப்பத்தி ரெண்டு வரையிலும் வாசிக்கும் பொழுது தெளிவுபடுத்தப்படுகின்றது.
கண்களின் இச்சை நமது பரிசுத்தத்தை கெடுக்கின்றது. சரீர இச்சை நமது நம்மை பாவத்தில் விழ வைக்கின்றது. ஆகவே இதுவும் நமது குணமல்ல, நற்குணம் அல்ல. இந்த காலத்தில் உருவெடுத்திருக்கின்ற தந்திரமான பிசாசு கைபேசி, மொபைல் போன், கண்களின் இச்சைக்கு தந்திரமாக தீனி போடும் எந்திரமாக எவ்வளவு பெரிய ஊழியக்காரனாக இருந்தாலும் பரிசுத்தவானுடைய வீட்டிலும் குடும்பத்திலும் இது புகுந்து விளையாடுகின்றது. கொலோசியர் மூன்றாவது அதிகாரம் ஐந்தில் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துரிச்சை ஆகிய இவைகளை உண்டு பண்ணும் அவயவங்களை அழித்து போடுங்கள் என்று பவுல் நம்மை அறிவுறுத்துகின்றார். இன்ஃபேக்ட் அவர் எச்சரிக்கின்றார். மூன்றாவதாக, நமது பரமபிதா ஏமாற்றுகிறவர் அல்ல. மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றிலிருந்து முப்பத்தி ஏழு வரையிலும் இதை தெளிவாக நாம் வாசிக்கின்றோம். ஏமாற்றுகிறவன் சாத்தான். ஆதாமை ஏமாற்றியவன் இன்றும் பொய்யான வார்த்தைகளையும் வாக்குறுதிகளையும் கொடுத்து கர்த்தருடைய பிள்ளைகளை பாதிமாற செய்வதில் கவனமாகவும் தந்திரமாகவும் செயல்படுகின்றான். நான்காவதாக, நமது பரமபிதா பதிலுக்கு பதில் செய்பவர் அல்ல, மற்றவர்களை காயப்படுத்துகின்றவர் அல்ல. தன்னுடைய அதிகாரத்தையும் உரிமையையும் காட்டி தன் நலத்திலேயே குறியாக இருக்கிறவர் அல்ல. இதை நாம் மத்தேயு ஐந்து முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி ரெண்டில் தெளிவாக வாசிக்கின்றோம். இறுதியாக, நமது பரமபிதா தமது அன்பில் பட்சபாதம் உள்ளவர் அல்ல, எல்லோரையும் ஒரே விதமாக நேசிக்க விரும்புகின்றவர். இதை நாம் மத்தேயு ஐந்து நாற்பத்தி மூன்றிலிருந்து நாற்பத்தி ஏழில் வாசிக்கின்றோம். உண்மையான கிறிஸ்துவ அன்பு சத்துருக்களை சிநேகிக்கும், சபிக்கிறவர்களை ஆசீர்வதிக்கும், பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யும், நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் செய்யும். அதாவது அப்படி செய்கிறவர் ஜெபம் எதற்காக நாம் செய்கின்றோம்? நமக்கு நன்மைக்காக, நம்முடைய காரியங்கள் வெற்றியடைய, இப்படிப்பட்ட காரியங்களுக்காக நாம் செய்கின்றோம். இங்கு உண்மையான அன்பு உண்மையான அன்பு காட்டுகின்றவர்கள் தங்கள் சத்துருக்களுக்காகவும் தங்கள் பகைவர்களுக்காகவும் தங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் ஜெபிக்க அழைக்கப்படுகின்றார்கள். அதாவது அவர்களுடைய வாழ்வில் உள்ள தேவைகள் சந்திக்கப்பட, அவருடைய வாழ்க்கையிலே உள்ள கஷ்டங்கள் நீங்க, அவருடைய குடும்பங்களிலே செழிப்பும் மகிழ்ச்சியும் உருவாக நாம் ஜெபிக்க வேண்டும். அதுவே உண்மையான அன்பு என்று வேதம் நமக்கு கற்பிக்கின்றது. அன்பானவர்களே, காந்திஜி, அம்பேத்கர் போன்றவர்கள் இந்த போதனைகளில் மயங்கியே இயேசுவை மதிக்கவும் இயேசுவுக்கு இடம் கொடுக்கவும் செய்தார்கள் என்று சரித்திரம் கூறுகின்றது. அப்படியானால் இந்த ஆண்டவரின் பிள்ளைகள் என்று மார்தட்டி கொள்ளுகின்ற நாம் நமது வாழ்வில் இந்த குணங்களை கடைபிடித்துத்தானே ஆக வேண்டும். ஆகவே வெறுப்பை ஒழிப்போம், சரீர இச்சைகளை கட்டுப்படுத்துவோம், பொய் மற்றும் ஏமாற்றுதலை களைவோம், துன்புறுத்துதலுக்கு பதில் செய்யும் குணங்களை அடியோடு வேறறுப்போம், அனைவரிடமும் அன்பு கூர்ந்து நாமும் நம் பரமபிதாவின் பிள்ளைகள் என்பதை பறைசாற்றுவோம். நிச்சயமாக நாம் நம் தேசம் இயேசுவை அறிவதிலும் ஏற்றுக்கொள்வதிலும் ஒரு காரணமாக மாறுவோம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நமது பரமபிதாவின் பிள்ளைகளாக வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.